ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
மாட்டுக்காரனே மாடு வருவாங்களா? ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அப்போ இவ்வளவு கூட்டம் போட்டீங்கன்னா, அப்போ இவ்வளவு கூட்டம் போட்டீங்கன்னா எப்படி வட நடத்துறது? இந்த பக்கம் வர்றீங்களா இல்லையா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாலமுருகன் மகிழன் நிலக்கிழார் மற்றும் மருது ராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட வஞ்சூர் நாடு செம்பூர் சுப்பிரமணி அம்பலம் நினைவாக பூமி கோளார் அவரது SMA group வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த சேதுபதி மன்னனின் பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம்
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மண்ணின் மைந்தர்கள் பாலமுருகன் மகிழன் நிலக்கிழார் மற்றும் மருதுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் சுப்பிரமணியன் நினைவாக பூமி கோனார் அவரது SMA group வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்க.
காளையா காளையர்களா காளையா வருக்குது
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. அப்போ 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 இந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி.
நடந்து.